அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட கே சி பழனிசாமி மீண்டும் அதிமுகவில் சேர்க்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தியாகச்செம்மல் நம்முடைய இணைகிறார், அவரிடம் கேட்டு பெறலாம். தியாகச்செம்மல், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
கடந்த ஆண்டு மார்ச் மாதம் பதினாறாம் தேதி கட்சி கொள்கைகளுக்கு எதிராக கருத்து தெரிவித்ததாக கூறி அதிமுகவுடைய முன்னாள் எம்பி கே சி பழனிசாமியை அக்கட்சியிலிருந்து நீக்குவதாக அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளரும் இணை ஒருங்கிணைப்பாளரும் இணைந்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார்கள். சரியாக ஓராண்டு முடிவடைந்திருக்கக்கூடிய நிலையில் இன்று அவர் மீதான அந்த நீக்க நடவடிக்கையை ரத்து செய்து அவரை கட்சியில் மீண்டும் இணைப்பதாக தெரிவிக்கப்பட்டு அவர் சற்று முன்பாக முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் ஆகியோரை அமைச்சர்கள் செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி உள்ளிட்டோருடன் இணைந்து தலைமைச் செயலகத்தில் சந்தித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அவர் மீதான அந்த நீக்க நடவடிக்கை என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அவர் தொடர்ந்து அதிமுகவில் பணியாற்றுவார் என்று என்கிற தகவலும் வந்திருக்கிறது. கே சி பழனிசாமியை பொறுத்தவரை அதிமுக நிறுவனர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபராக இருக்கிறார். முன்னாள் எம்பி, மேலும் கட்சியில் செல்வாக்கு படைத்த நபர்கள் ஒருவராகவும் தொடர்ச்சியாக இருந்து வந்திருக்கிறார். இரட்டை இலை விவகாரத்தை பொறுத்தவரை இவருடைய வழக்கு என்பது மிக முக்கியமான வழக்காக பார்க்கப்பட்டது. இரட்டை இலை வழக்காக இருக்கட்டும் அல்லது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்தல், அதிமுகவோட பொதுக்குழு விதிகள் உள்ளிட்ட விஷயங்கள் போடப்பட்டிருந்த வழக்காடப்பட்டிருந்த வழக்குகளில் கே சி பழனிசாமியினுடைய ஆவணங்கள் மற்றும் அவர் தாக்கல் செய்த பல்வேறு விவரங்கள் மிக முக்கியமானதாக பார்க்கப்பட்டிருந்தது. அப்படி ஒரு சூழலில் சமீபத்தில் இரட்டை இலை வழக்கில் ஒரு இறுதியான தீர்ப்பு வந்து அந்த இரட்டை இரட்டை இலை என்பது அதிமுகவிற்கே சொந்தம். தற்போது அதிமுக ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய பன்னீர்செல்வம் மற்றும் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் தலைமையிலான அதிமுகவிற்கே அது சொந்தம் என்கிற தீர்ப்பு வந்தபோது கூட கே சி பழனிசாமியினுடைய வாதங்கள் மிக முக்கியமானதாக பார்க்கப்பட்டிருந்தது. இப்படி ஒரு சூழல் தான் தீர்ப்பு வந்து கிட்டத்தட்ட இரண்டு வாரங்களுக்கு உள்ளாக கே சி பழனிசாமி மீண்டும் கட்சி இணைக்கப்பட்டிருக்கிறார் என்கிற அறிவிப்பும் வந்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழலில் கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை பலம் வாய்ந்த தலைவர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய கே சி பழனிசாமி இணைப்பு என்பது அரசியல் ரீதியாகவும் பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. ஒரு ஆண்டுக்கு பிறகு சரியாக போன ஆண்டு மார்ச் மாதம் பதினாறாம் தேதி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருந்த கே சி பழனிசாமி தற்போது ஓராண்டுக்கு பிறகு மீண்டும் கட்சியில் இணைக்கப்பட்டிருக்கிறார். அதிமுகவை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி மற்றும் பன்னீர்செல்வம் தலைமையிலான அந்த அமைப்பு தலைமை பொறுப்பு ஏற்ற பிறகு அதிரடியாக நீக்கப்பட்டவர்கள் ஒருவராக கே சி பழனிசாமி பார்க்கப்பட்டார். ஆனால் தற்போது அவர் மீண்டும் இணைக்கப்பட்டிருப்பது அரசியல் ரீதியாக மிக முக்கியத்துவம் வாய்ந்த நடவடிக்கையாக பார்க்க வேண்டியிருக்கிறது.
தியாகச்செம்மல், இப்போ நீங்க சொன்ன மாதிரி அதிரடியாக நீக்கப்பட்டவர்களுள் ஒருவர் தான் கே சி பழனிசாமி அவர்களும். இப்பொழுது அவர்கள் திரும்பவும் இணைக்கப்பட்டிருக்கிறார். இதற்கு என்ன காரணமாக இருக்கும்? நீங்க சொன்ன மாதிரி அந்த கொங்கு மண்டலத்துல அவர் பலமானவர் அப்படிங்கிறதுக்கு அந்த ஒரு காரணமாக கூட இருக்கலாமா?
அது மட்டுமல்லாது வேறு பல காரணங்களும் இருப்பதாக நாம் அறிய வருகிறோம். குறிப்பாக நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று இந்த கட்சியினுடைய அமைப்பு, ஜெயலலிதா பொதுச் செயலாளர் இருக்கிறார், அவர் மறைவை அடுத்து ஏற்பட்ட பல்வேறு மாற்றங்களினுடைய விளைவாக தினகரனுடைய அந்த அந்த எதிர்ப்பு அணி சென்ற போது கட்சியினுடைய விதிகள் தொடர்பாக பல்வேறு முக்கிய ஆவணங்களையும் வழக்காடுதலிலும் முன்வைத்தவர் கே சி பழனிசாமி. அவர் சில காலம் எதிர்நிலைப்பாடு, எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவர்களுக்கு எதிர்நிலைப்பாட்டில் இருந்து வந்தாலும் பின்னர் அவரது வாதங்கள் தான் இந்த வழக்கில் அதிமுகவிற்கு வெற்றி தேடி தருவதற்கு மிக முக்கியமான ஒன்றாக இருந்தது. தொடர்ந்து இது தொடர்பாக திரு கே சி பழனிசாமி அவரிடம் கேட்கலாம். திரு கே சி பழனிசாமி வணக்கம். சரியாக ஓராண்டு கழித்து நீங்கள் மீண்டும் கட்சியில் இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள். என்ன அடிப்படையில் இந்த இணைப்பு நிகழ்ந்திருக்கிறது? தொடர்ந்து கிட்டத்தட்ட அதிமுக நிறுவனர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர் இந்த ஓராண்டு இடைவேளைக்கு பிறகு மீண்டும் கட்சி பணி செய்வது என்ன மாதிரியான ஒரு மனநிலையை உங்களுக்கு தந்திருக்கிறது?
இல்லை, நான் வந்து இப்போ எந்த என்னுடைய நீக்கத்துக்கு பிறகும் கூட நான் தெரிவிச்சிருக்கிறேன், என்னுடைய நீக்கம் என்பது செல்லத்தக்கது அல்ல. நான் வந்து இன்றைக்கும் அதிமுக உறுப்பினர் தான். எனக்கு எந்த விதமான ஒரு கடிதங்களும் நீக்கப்பட்டது குறித்து வரல. தொடர்ந்து நான் அதிமுகவில் தான் இருப்பேன். வேற எந்த கட்சிகளுக்கும் நான் போக மாட்டேன், வேற எந்த அணிகளுக்கும் போக மாட்டேன் அப்படிங்கிற என்னுடைய நிலைப்பாட்டை மிக தெளிவாக நான் வந்து பல முறை பதிவு பண்ணியிருக்கிறேன்.
இல்லை, நீங்க தொடர்ச்சியாக பதிவு செய்திருந்தாலும் அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பை அவர்கள் ஊடகங்களுக்கெல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. நேரடி கட்சி நடவடிக்கைகளை பொதுக்கூட்டங்களையும் மற்ற விஷயங்களையும் கலந்துக்காம இருந்தீங்க. ஆனால் தற்போது அந்த தடைகள்லாம் நீக்கப்பட்டு மீண்டும் கட்சிக்குள் செல்வது, அதாவது மிக வே வேகமாக பழைய வேகத்தோடு செல்வதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏன்னா எனக்கு வந்து அண்ணா இல்லை அண்ணா அது வந்து மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏன்னா அதிமுகங்கிறது வந்து என் ரத்தத்தில் ஊறினது. நான் வந்து என்னுடைய பன்னிரெண்டாவது வயசுல இருந்து நான் அதிமுகவில் வந்து இருக்கிறேன். புரட்சி தலைவரால் வந்து நான் அடையாளம் காட்டப்பட்டேன். இள மிக இள வயது சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கப்பட்டேன். அம்மாவால் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கப்பட்டேன். அம்மா இறந்ததுக்கு அப்புறம் பெரிய அளவில் வந்து இந்த இயக்கத்தினுடைய பணிகளை வந்து நான் செயல்படுத்தி இருக்கிறேன். இடையில ஒரு எதிர்பாராத ஒரு துரு சம்பவமாக அந்த நீக்கம் நடைபெற்றது. தற்பொழுது அது ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது.
இப்ப இரட்டை இலை சம்பந்தமான வழக்குல உங்க ஆவணங்கள் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்பட்டது. நீங்க முன்வைத்த ஆர்குமெண்ட்ஸ் பெரிய அளவில் பேசப்பட்டது. அது போன்ற காரணங்கள் கூட உங்களுடைய தேவையை அதிமுக தலைமைக்கு உணர்த்தி இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, எது எப்படி இருந்தாலும் வந்து மீண்டும் அந்த எல்லோரும் ஒரு இணைந்து பணியாற்றுவது வந்து கட்சியை ஒரு பலப்படுத்தக்கூடிய ஒரு செயல் தானே.
இல்ல, கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை பிரச்சாரத்திற்கு தேவையான மிக முக்கியமான நபர்கள் நீங்கள் ஒருத்தர். தொடர்ச்சியாக நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிவிட்டது, தொடர்ச்சியாக பிரச்சார பணிகள் உள்ளிட்ட விஷயங்களை உங்களை தீவிரமாக ஈடுபடுத்திக்கிறீங்களா?
இல்லை, அது வந்து எந்த அளவுக்கு இப்போ எனக்கு இப்போ அவங்க வந்து என்னுடைய தேவை தேவைன்னு நினைக்கிறாங்களோ நிச்சயமாக அந்த அளவுக்கு நான் செய்வேன்.
நன்றி திரு கே சி பழனிசாமி, இணைப்பிலிருந்து எங்களோட உங்களுக்கு கருத்துக்கள் நன்றி.
ஓகே.
திரு கே சி பழனிசாமி சொன்னது போன்று அவரது நீக்கம் என்கிற அடிப்படையில் அதையே அவர் தொடர்ச்சியாக எதிர்த்து வந்திருந்தார். தற்போது அது ரத்து செய்யப்பட்டு அவர் மீண்டும் இணைக்கப்பட்டிருப்பது மிக முக்கியமான மாற்றமாக அதிமுகவில், முக்கியமான நிகழ்வாக அதிமுகவில் நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது.